துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
இல்லை இல்லை, இது குடும்பங்கள் பார்க்கக்கூடிய படம். இது குடும்பங்கள் பார்க்கக்கூடிய படம். குடும்பம், குழந்தைங்க எல்லாருமே பார்க்கலாம் அந்த படத்தை. ஸோ அது மாதிரிலாம் எதுவும் இல்லை.
ஆனால் ஹிப்ஹாப் தமிழா படம்னு, ஸோ அனைவரும் பார்க்கக்கூடிய படம்.
kadaisi Ulagappor ஆதி ப்ரோ இயக்கி நான் ஹீரோவாக நடிச்சிருக்க படம். அதாவது இந்த படத்தில் ஹீரோ ரெவல்யூஷன் ஸ்டார் ரிஷிகாந்த் அப்படிங்கிற ஒரு கேரக்டர். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் இந்த ஸ்டேஜில் நிற்கிறது காரணம் மூணு பேர். ஒன்று என்னை அறிமுகப்படுத்திய லோகேஷ் கனகராஜ், அப்புறம் உலகம் ஃபுல்லாக அறிய வச்ச ஹிப்ஹாப் தமிழா ஆதி ப்ரோ, இவனை நிறையா யூஸ் பண்ணு அப்படின்னு சொன்ன சுந்தர் அண்ணா. இவங்க மூணு பேர் இல்லாட்டி நான் இல்லை. இது இந்த படம் வந்து பொதுவாக ஏதாவது ஒரு ஷூட்டிங் போனால் என்ன எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ப்ரெஷர் இருக்கும், எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு. ஆனால் ஆதி ப்ரோவோட ஷூட்டிங் அப்படின்னா அந்த ஓன் கிரவுண்டில் கிரிக்கெட் விளையாடுற மாதிரி. ஸோ நம்ம வந்து உங்ககிட்ட என்னென்னலாம் இருக்குன்னு கொட்டுங்க, அதில் நான் என்னென்ன வேணுமோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ப்ரோ மஞ்சள் அதிகமாக இருக்குது வேணாம், ஆ மிளகாயை கொஞ்சம் அதிகமாக போடுங்க. ஸோ இது மாதிரி வந்து பயங்கரமாக ஜாலியாக காலையிலேயே வந்து சீன் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணி அதை நடித்து, அது முக்கியமாக நட்ராஜ் அண்ணா, கல்யாண் சார் இவங்களெல்லாம் அதை ஒரு கோரியோ மாதிரி அழகாக பண்ணி அதை ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். ஷார்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு பயங்கரமான கான்ஃபிடென்ட் வந்துடும். ஏன்னா அத்தனை வாட்டி ப்ரோ இது வேணாம், இது வேணாம், இதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஜாலியாக ஒரு ஓன் கிரவுண்டில் கிரிக்கெட் விளையாண்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். அதாவது திடீர்னு கூப்பிடுவார், ப்ரோ ஃப்ரீயாக இருக்கீங்களா, திடீர்னு ஒரு சீன் தோணுச்சு வாங்க அப்படின்னா, இந்த வரேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு எங்க எங்களுக்குள்ள இருக்க ரிலேஷன்ஷிப் வந்து அந்த சினிமாவெல்லாம் தாண்டி, ஏன்னா நாங்கள் ஒரு அதாவது அவர் யூடியூப்ல அந்த ஃபர்ஸ்ட் பாட்டு போட்டதுலேருந்து அவர் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காரு அப்படின்னு நான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். முக்கியமாக இந்த கேரக்டர் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து நானே பேசிக்காக ஒரு மென்டலு, இந்த கேரக்டர் வந்து அதோட ஒரு பெரிய மென்டலு. ஸோ அதனால வந்து எனக்கு பயங்கர ஹாப்பி இந்த படத்தில் பண்ணது. நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், சித்தர் ஜீவா. அதாவது ஒரு மனுஷனுக்கு ஆசையே இல்லாமல் ஒருத்தன் இருப்பானா அப்படின்னா வந்து அது சித்தர் ஜீவாவை தான் சொல்லணும். இப்போ வந்து ஒரு விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்டாக மாறி நிற்கிறார். இசையமைப்பாளர் வந்து ஒரு விஎஃப்எக்ஸ் டைரக்டராக மாறி நிற்கிறாரு. அது வாய்ப்பே இல்லை. இது மாதிரி ஒரு விஎஃப்எக்ஸ் வந்து அது அதுக்குன்னே படித்து அதுக்குன்னு ஒரு டீமை செட் பண்ணி, bro super bro, super bro, thank you. இந்த படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து ஆதி பிரதரை வந்து அடுத்து ஒரு பெரிய டைரக்டரை கொண்டு போகும், ஒரு பெரிய தயாரிப்பாளரை கொண்டு போகும். அந்த ஹிப்ஹாப் தமிழ் என்டர்டெயின்மெண்ட்டில் நானும் ஒரு படம் டைரக்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். நன்றி. என்ன ப்ரோ கேப்பில் விட்டு போகல ப்ரோ, சீரியஸாகவே ஆசைப்பட்றேன். Thank you, thank you so much. Thank you.
Thank you Sara bro, thank you. அவருக்கும் எனக்கு எப்படி அறிமுகம்னா, யூடியூப்பில் நான் பாட்டு போடுறப்ப என்னை ஓட்டுவாங்க, அவரும் விஜயும் சேர்ந்து வீடியோ போட்டு ஓட்டுவாங்க. அப்படி தான் பழக்கமாச்சு. ஸோ அன்னையிலேருந்து இவ்வளோ தூரம் இவ்வளோ வருடங்கள் சினிமாவை கடந்து ஒரு நட்பு இன்றைக்கும் இருக்குது. ஸோ அதனால் thank you Shara bro. எதுனாலும் டக்குன்னு கூப்பிட்டு ஒரு ஃபோன் அடிச்சு, இப்போ அவர்கிட்ட டேட் இதெல்லாம் எதுவுமே நான் வந்து இப்போ இது பண்ணதே இல்லை. ஷாரா இருக்கேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி காலையில் கூப்பிட்டு ப்ரோ வந்து தான் ஆகணும் அப்படின்னா எப்படியாவது எனக்காக நேரம் ஒதுக்கி வருவார். So thank you Shara bro, thank you.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.